சரி, இப்போ வந்து நம்ம கங்கா எப்படி வந்ததுன்னு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ சஹரா வந்து 60,000 பசங்களை வந்து அனுப்பிச்சு அவங்க கபிலமுனி மூலியமா சாபம் கிடைச்சு அவங்க எல்லாம் சாம்பலா போறாங்க. இப்போ அம்சுமான அனுப்புறாரு அவரோட பையன், இன்னொரு பையன், இன்னொரு மனைவி மூலியமா வந்த பையன். அவருனால முடியல, அவரோட பையன் திலீபனால முடியல. இப்ப பேரன், கொள்ளு பேரன் வந்து பகீரதன், அவரு போய் கபிலமுனி கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறாரு. அப்புறம் கங்கா வந்தாதான் இது சாப விமோச்சனம் இந்த இவரோட முன்னோருக்கு கிடைக்கும் அப்படின்னதுனால அவரு வந்து தபஸ்யா பண்றாரு. கங்கா நீர் எங்க இருக்கு அப்படின்னா, வாமனதேவ் வந்து அந்த இதை பண்ணாரு இல்லையா, கால் வச்சாரு இல்லையா, அந்த ஒரு மூணாவது கால் வைக்கும் போது அந்த அவரோட திருப்பாதத்திலிருந்து தாமரை பாதத்திலிருந்து இந்த விரல் பட்டு அந்த தண்ணி உடைஞ்சு அங்க அவரோட விஷ்ணு கிட்ட இருந்து அந்த கங்கை நதி வந்து ஸ்வர்கலோகத்துக்கு வந்துரும் இல்லையா, அங்கதான் இருக்கும். இப்ப அங்கிருந்து கீழே கொண்டு வரணும். ஸோ அவரு வந்து பிரம்மா கிட்ட தபஸ்யா பண்ணும்போது அவர் வந்து சொல்லுவாரு, ஓகே விஷ்ணு வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாரு, ஆனா நீ சிவா கிட்ட வேண்டணும், அவருக்கு தபஸ்யா பண்ணணும். ஏன்னா சிவானாலதான் அந்த கங்கையோட ஃபோர்ஸ் அவ்வளோ மேல இருந்து இப்ப தண்ணி கொட்டுதுன்னா எவ்வளோ இதா இருக்கும். இப்ப குற்றாலத்திற்கே போறோம்னா அதுக்கே எவ்வளோ நம்மளுக்கு அந்த வலியை தாங்க முடியாம இருக்கு, அவ்வளோ ஃபோர்ஸ்ல வருது. ஏன்னா அந்த கிராவிட்டி அந்த மாதிரி இருக்கும். ஆனா கங்கை மேல சொர்க்கலோகத்திலிருந்து பூமிக்கு வரணும்னா எவ்வளோ மைல்ஸ் இருக்கும், அப்ப எவ்வளோ கஷ்டம் அப்படின்னதுனால சிவா கிட்ட நீங்க தபஸ்யா பண்ணுங்க அப்படின்னு அவர் பண்ணுவாரு. அப்போ கங்கை ஒத்துக்குவாங்க, நான் வர்றதுக்கு ரெடி, நீங்க யாரு ரெடியா இருக்காங்க, நான் வர்ற ஃபோர்ஸை வந்து அந்த ஃபோர்ஸை தாங்கிக்கிறதுக்கு யாரு ரெடியா இருக்காங்க அப்படின்னு சிவா ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இவர் தான் தபஸ்யா பண்ணியிருக்காரு பகீரதன் சிவாக்காக. அவருக்கு அசுதோஷ் அப்படிம்பாங்க. சிவா வந்து அசுதோஷ்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, அவரு வந்து சீக்கிரமா மகிழ்ச்சி அடைஞ்சிருவாரு. நம்ம ஏதாவது அவருக்காக பண்றோம், சிவாக்காக பண்றோம்னா உடனே அவருக்கு மனம் உருகி நம்ம கேட்கறத கொடுத்துருவாராம். அதனால அவர் பேர் அசுதோஷ். ஸோ அவர் சரி நான் பண்றேன் அப்படின்ட்டு அவரோட ஜடாமுடியை விரிச்சு ரெடியா வச்சுக்கிறாரு. அப்போ அந்த கங்கை நீர் வந்த உடனேயும் உடனே அவர் ஜடமுடியை போட்டு அதை லாக் பண்ணி விட்டுறாரு. அப்போ அங்கிருந்து லைட்டா கொஞ்சம் மட்டும் விழுகிற மாதிரி, ஏன்னா அந்த ஃபோர்ஸும் அதிகம் தானே, அப்போ அதுல இருந்து கொஞ்சம் லைட்டா வர மாதிரி பண்றாரு. அப்போ அது ஃபர்ஸ்ட் அந்த இது எங்க விழுகுதுன்னா பிந்து சரஸ் அப்படிங்கிற லேக்ல விழுகுது அந்த கங்கை நீர். அங்க அது என்ன அப்படின்னா, விஷ்ணு வந்து கர்தம முனி தபஸ்யா பண்ணிட்டு இருக்கும் போது அதை பார்த்து எவ்வளோ உருகி உருகி தபஸ்யா பண்றா எனக்காக அப்படின்னு சொல்லி அதுல கண்ணுல தண்ணீர் வருதான், நீர் விஷ்ணுக்கு, அந்த நீர் தான் பிந்து சரஸ் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ கங்கை வந்தாச்சு பிந்து சரஸ்க்கு. ஸோ பிந்து சரஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் துருவலோகத்துக்கு வருது.
ஸோ பிந்து சரசுக்கு வர்றதுக்கு அந்த முன்னாடியே வந்து அந்த துருவலோகத்தை டச் பண்ணி சப்தரிஷி டச் பண்ணி அவங்கெல்லாம் அந்த சப்தரிஷி கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிறாங்க. அப்புறம் மெரு மலைக்கு வந்தோடனே பிரம்மா ஒரு கமண்டலத்துல அந்த தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் சிவாக்கு வருது, அப்புறம் தான் பூலோகத்துக்கு வருது. அந்த பிந்து சரஸ்க்கு அப்புறம் இவர் பாகீரதியா அந்த இது எப்படி மாறுது அப்படின்னா, பகீரதா என்ன சொல்றாருன்னா, இப்ப நான் சேரியட் தேர்ல கூட்டிட்டு போறேன், நான் முன்னாடி ஃபாஸ்டா போறேன் வேகமா, கங்கா மாதாவே நீ என்னை ஃபாலோ பண்ணுங்க, நான் கபிலாசிரமத்துக்கு போறேன், அங்கதான் என்னோட 60,000 முன்னோர்கள் இருக்காங்க, அவங்கள எல்லாம் வந்து நீங்க ஏன்னோ அவங்களையெல்லாம் சொர்க்கத்துக்கு அனுப்பணும்னா நீங்க அவங்கள வந்து டச் பண்ணணும், அவங்களோட சாம்பலை டச் பண்ணணும். சரி வாங்கன்னா இவர் அவ்வளோ வேகமா தேர்ல முன்னாடி போவாராம். கங்கை நதி அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே போகும். அப்ப கபிலாசிரமத்துக்கு போய் அவங்களை எல்லாம் அவங்கள வந்து பாவ விமோசனத்தை கொடுத்துருவாங்க கங்கா மாதா. அதுக்கப்புறம் கங்கா வந்து இந்த சகராவோட பசங்க வந்து ஒரு சாகரா அப்படிங்கிற ஒரு கடலை ஏற்படுத்தி வச்சிருப்பாங்க, அதுல போய் கடந்துரும். அதுக்கப்புறம் அங்கிருந்து போகவதிக்கு பாதாள லோகத்துக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அடுத்தது வந்து அப்படியே நடந்து வர்றாங்க. அதுக்கப்புறம் பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, ஒரு ஒரு அபேண்டன் ஆசிரமம், அதாவது கைவிடப்பட்ட ஒரு ஆசிரமம் ஒன்று இருக்கு. அது யாருமே அங்க இல்லை அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ராமர் கேட்கிறாரு விஸ்வாமித்திரர்கிட்ட, இங்க யார் இருந்தாங்க? எல்லாமே தெரிஞ்சவர் பகவான், ஆனாலும் சில இடங்கள்ல அவர் இப்படிதான் நடந்துக்குவாரு, எதுவுமே தெரியாத மாதிரி. அது அவரோட ஒரு லீலை, அவரோட லீலைன்னு சொல்லலாம். இப்போ விஸ்வாமித்திரர் வந்து சொல்றாரு, இதுவா, இது வந்து கௌதம ரிஷியோட ஆசிரம் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா அப்படின்னு சொல்லி அப்படியே வராரு. அந்த இடத்துல ஒரு எகெயின் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி சொல்லப்படுகிறது வாஸ்தவம் தான். ஏன்னா நம்ம இதிகாசம்ங்கிறது பழைய யுகங்கள்ல இருந்து நம்மளுக்கு கலியுகத்துக்கு வரும்போது சில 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 மாறுபாடுகள், அது மாறுபட்டு இருக்கிறது, வேறுபட்டு இருக்கிறதுங்கிறது ஒரு இயற்கையான ஒரு விஷயம்தான். அதுல ஒன்றும் கேள்வி கேட்கறதுக்கு ஒன்றும் கிடையாது. சில இடங்கள்ல வந்து ராமர் வந்து தூசு, அந்த இடத்துக்கு மணல் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு தூசுல கால் வச்சோடனே அவர் திருப்பாதத்தை வச்சோடனேயும் அது அகல்யாவா வர்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சில இடங்கள்ல அவங்கள வந்து ஒரு கல்லு மேல காலை வைக்கவும் அந்த கல்லு வந்து அகல்யாவா வருதுன்னு சொல்றாங்க. எது எப்படியோ பகவான் மூலியமா சாபத்திலிருந்து விமோச்சனம் அகல்யாக்கு கிடைக்குது. அந்த கதை நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். யாருக்காவது தெரியலன்னா சொல்லுங்க, அந்த கதைக்குள்ள போலாம். ஸோ எல்லாத்துக்குமே தெரியுமா?
ஓகே, சின்னதா நான் சொல்லிடுறேன். சரி, எதுக்கு இன்கேஸ் யாருக்காவது தெரியலன்னா கூட தெரிஞ்சுக்கலாம். இப்போ கௌதம முனிக்கிட்ட பிரம்மாவோட குழந்தைய கொடுப்பாரு, பெண் அகல்யாங்கிற பெண்ணை கொடுப்பாரு. இந்த பெண்ணை வந்து நீ அந்த பெண்ணு வயதுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்கிட்ட கொண்டு வந்து கொடுன்னு சொல்லிடுவாரு. கௌதம முனியும் அந்த பெண்ணை வளர்த்துவாரு. பெண்ணு வயதுக்கு வந்தோடனே கொண்டு போய் பிரம்மா கிட்ட இந்த அப்படின்னு கொடுத்துருவாரு. அப்ப இந்திராக்கு இந்த பெண்ணை பார்த்துட்டு ஒரே மோகம், இந்த பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு. அப்ப பிரம்மா வந்து ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கிறேன்னு சொல்லிட்டு யாரு உலகத்தை சுத்தி வராங்களோ அவங்களுக்கு தான் நான் என் பெண்ணை கட்டி வைப்பேன் அப்படின்னு அவரு இந்திரா வந்து உலகத்தை சுத்தி வர போயிடுறாரு. அப்ப அந்த இடத்துல வந்து கௌதம முனி சும்மா கேஷுவலா சொல்றாரு, இன்னைக்கு காலையில ரொம்ப விடிய காத்தால எங்க வீட்டு மாட்டு தொழுவத்துல ஒரு பசுமாடு வந்து ஒரு கண்ணுக்குட்டி போட்டுது. அந்த பசுமாடு கண்ணுக்குட்டி போடும்போது நான் அந்த பசுமாட்டை சுத்தி வந்தேன். ஏன்னா அது ஒரு நல்ல விஷயம் அந்த மாதிரி பண்றது. பசுமாடு குட்டி போட்டுட்டு இருக்கும்போது அந்த பசுமாட்டை சுத்தி வந்தா ரொம்ப நல்லதான். அதை நான் பண்ணேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி சும்மா நம்ம கான்வர்சேஷன் வச்சுக்குவோம் இல்ல, பேசிட்டு இருக்கும் மாதிரி சொல்றாரு. உடனே பிரம்மா என்ன பண்றாரு, பசுவை வந்து, பசுங்கிறது பூமாதேவி தானே, பசுவை சுத்தி வர்றதும் பூமியை சுத்தி வர்றதும் ஒண்ணுதான். அதனால நீ தான் டெஸ்ட்ல பாஸ் பண்ண, உனக்கே அகல்யாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு. அப்படிதான் அகல்யாவும் கௌதமும் முனியும் கல்யாணம் ஆகும், அவங்க சேருவாங்க. இப்போ இந்திராக்கு ஒரே கோவம், எப்படி இப்படி நடந்தது, அகல்யாவை எப்படியாவது அடைஞ்சே ஆகணும்னு சொல்லி கௌதம முனி வீட்டுல இல்லாத சமயத்துல இவரு கௌதம முனி மாதிரி போய் அகல்யா கிட்ட தவறா நடந்துட்டு, அகல்யாவுக்கு தெரிஞ்சும் இது இந்திராதான் தெரிஞ்சும், ஆனா அந்த காமத்துல இருந்ததுனால அவங்க அந்த விஷயத்துல இருந்து வெளியில வராம அத அக்செப்ட் பண்ணிக்கிறதா ஒரு இடத்துல சொல்லுது. சில இடத்துல இல்ல அவங்களுக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லுது. எது எப்படியோ இது தவறு நடந்துருது. கௌதம முனிக்கு தெரியுது. இந்த ரிஷிகள் எல்லாம் முக்கால்வாசி திரிகால ஞானியா தான் இருப்பாங்க. பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சர் எல்லாமே தெரியும். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஸோ அவர் தெரிஞ்சுக்கிறாரு கௌதம முனி, இதுதான் நடந்திருக்குன்னு. இந்திராக்கும் ஒரு சாபம், அகல்யாவுக்கும் ஒரு சாபம். ஒரு மண்ணு மாதிரி நீ இருந்ததுனால மண்ணா போன்னு ஒரு சாபம். இந்திரா கிட்ட நீ வந்து ஒரே பெண்ணாசையில இருந்ததுனால உனக்கு பெண் உறுப்பு உடலெல்லாம் வந்துரும், ஆயிரம் பெண் உறுப்பு வந்து உன்னோட உடல்ல வந்துரும்னு அவருக்கு சாபம். அவர் ரொம்ப கூச்சப்பட்டு தேவி தேவர்கள்ட்ட போய் இது ரொம்ப அசிங்கமா இருக்குன்னு சொல்லவும் அவருக்கு அந்த யாரோ ஒரு முனி அவர் என்ன பண்ணுவாரு, சரி அதை கண்ணா மாத்துறேன் அப்படின்னு கண்ணா மாத்திருவாங்க. அதுக்கப்புறம் சில இடங்கள்ல அவரோட உறுப்பு வந்து முக்கியமான உறுப்பு கீழே விழுந்துரும்னு சொல்லப்படுது. ஸோ எது எப்படியோ ஒரு சாபம் நடந்துருச்சு இந்திராக்கு. இப்போ ரெண்டு பேரும் சாபத்துல தான் இருக்காங்க. அது இந்திரா சாபத்தை நம்ம இப்ப பார்க்க வேண்டாம். அகல்யா வந்து இப்போ கல்லாவோ இல்ல தூசியாவோ அந்த ஆசிரமத்துல மாறி இருக்காங்க. இப்போ அவரு பகவானோட திருப்பாதம் பட்டு அகல்யாவா வந்து, அகல்யா உடனே பக்கத்துல இருக்கிற ஆத்துக்கு போய் தண்ணி எடுத்து பகவானுக்கு திருப்பாதத்துக்கு அபிஷேகம் பண்ணி வணங்குறாங்க. ஸோ அப்படிதான் அவங்க வந்து முக்தி அவங்களுக்கு கிடைக்குது அகல்யாக்கு. அதுக்கப்புறம் கௌதம முனியும் அந்த இடத்துக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடுறாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் வந்து அகல்யா மேல ஒரு கோபம் இருக்கதான் செய்யுது. கௌதம முனி அந்த இடத்துக்கு வந்தோடனே ரொம்ப கோபம் வரதான் செய்யுது. அவர் தான் சொல்லுவாரு, ராமபிரான் வந்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு அந்த விமோச்சனம் கிடைக்கும்னு சொல்லிடுவாரு. அதனாலதான் ராமர் வந்ததுக்கு அப்புறம் இந்த விமோச்சனம் நடந்ததுக்கு அப்புறம் உடனே அடுத்த சீன்ல இவர் வந்துருவாரு. ஆனாலும் நீ இப்படி பண்ணவதானே அப்படிங்கிற அந்த முகத்துல அவரோட அந்த பாவத்துல காமிக்கும் போது ராமர் சொல்லுவாரு, அந்த மாதிரி கீழ்த்தரமா பார்க்காத, அவளை மனைவியா ஏத்துக்கிட்டு ஒழுங்கா குடும்பம் நடத்து அப்படின்னு சொல்லி சொல்லி கௌதம முனியும் சரி அப்படின்ட்டு போயிடுவாரு. ஸோ இப்போ நம்ம இதோட நிறுத்திக்குவோம், ஏன்னா இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு. நாளைக்கு வந்து நாளைக்கோட நம்ம இந்த பாலகாண்டாவை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் அயோத்தியா காண்டாக்கு போறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஏன்னா அந்த பாலகாண்டால வந்து நிறைய கதைகள் வர்றதுனாலதான் ரொம்ப இழுத்துட்டே வருது, இல்லைன்னா நம்ம முடிச்சிருப்போம். யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருக்கா? கேள்விகள் இல்லைன்னா இன்னும் 5 நிமிஷம் நம்ம அதை கண்டினியூ பண்ணி முடிச்சிடலாம், ஒரு 2-3 ஸ்லைட்ஸ். கேள்விகள் இருக்கா? சரி, இப்போ ஒரு 2 நிமிஷம் இதை முடிச்சிடலாம். இப்போ வந்து முடிச்சிடலாமா? இப்ப மிதிலா நகரத்துக்கு போகலாம் அப்படின்னு விஸ்வாமித்திரர் ஐடியா கொடுக்குறாரு. ராமா வந்து எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியா, சரி ஏன் அப்படின்னு கேட்கவும் அங்க ஒரு யாகம் பண்ண வேண்டியது இருக்கு. ஜனக மகாராஜ் வந்து சிவதனத்துக்கு தனுர்யாகம் பண்ண போறாரு, நாமளும் போய் கலந்துக்கணும் அப்படிங்கவும் ராமா வந்து சரி நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணா ராமாவும் கூட போறாங்க. அப்ப சோனா நதிக்கரையை வந்து தாண்டுறாங்க. அப்போ கதைகள் வருது. அந்த கதைகள் பாக்குறதுக்கு முன்னாடி சில கதைகளுக்கு அப்புறம் இன்னொரு கதை வர மாதிரி இருக்கும், சில இடங்கள்ல இந்த கதைக்கு முன்னாடி இந்த கதை வர மாதிரி இருக்கும். எது எப்படியோ நம்ம கதைகளை தெரிஞ்சுக்குவோம், அதில் இருக்கிற பாடங்களை தெரிஞ்சுக்குவோம். இப்ப மிதிலா நகர்ல நுழைஞ்சோன்னையும் ஜனக மகாராஜ் ரொம்ப சந்தோஷமா வரவேற்கிறாங்க. உடனே விஸ்வாமித்திரர் இன்ட்ரோடியூஸ் பண்ணிடுறாரு. அப்போ அவர் கேட்கிறாரு, இவ்வளோ அழகான சின்ன பசங்களை போய் இப்படி கூட்டிட்டு வந்திருக்கிறீங்களே அப்படின்னு. இல்லை, இவர் தான் ராமர், அகல்யாவை இப்பதான் அகல்யாக்கு பாவ விமோச்சனம் கொடுத்தாரு அப்படின்னு எல்லாம் சொன்னோன்னையும் அந்த இடத்துல வந்து வசிஷ்டரோட எல்டெஸ்ட் சன், மூத்த பையன் ஒருத்தர் இருப்பாரு, அவரோட கதை வரும். அதுக்குள்ள இப்ப ஜனக மகாராஜ் அவரோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. எங்க குலம் எப்படின்னா அப்படின்னு இப்ப நம்ம ஒருத்தர் வீட்டுக்கு போனோம்னா அவங்களோட பரம்பரையை பத்தி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க தெரியுங்களா? நாங்க யாரு தெரியுங்களா, நாங்க இப்படிப்பட்ட பரம்பரையிலிருந்து வந்தவங்க, அந்த மாதிரி இவரு சொல்ல ஆரம்பிச்சிடுறாரு. இப்ப 6 அரசர்களுக்கு அப்புறம்தான் இப்ப இவர் வர்றாரு ஜனக மகாராஜ். நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன், ஜனகா அப்படிங்கிறது வந்து பிறப்புல ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படின்னா ஜனகா. அதனால அது வந்து பேர் கிடையாது, அது ஒரு பொசிஷன் மாதிரி. இப்போ மிथिலா நகரத்துல யார் அரசரானாலும் அவருக்கு பேர் ஜனகா, புரியுதுங்களா? இப்ப ஜனக மகாராஜ் சீதாம்மாவோட அப்பா பேரு உண்மையான பேரு ஜனக மகாராஜ் கிடையாது, ஆனா ஜனக.
இப்போ இவர் கதை சொல்றாரு. நிமி அப்படின்னு ஒரு அரசர் இருந்தாரு, அவருக்கு பேர் வேற. ஆக்சுவலா நிமின்னு வந்ததுக்கு காரணம் என்னன்னு சொல்றாரு. அது மேபி நாளைக்கு பார்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கதை வந்து ஆமா கொஞ்சம் நிறைய போகும். ஸோ வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? நாளைக்கு நிம்மியோட கதையை பார்க்கலாம். ஏன் நிமிக்கு நிமின்னு பேர் வந்தது அப்படிங்கிற கதையை நம்ம நாளைக்கு பார்ப்போம். இதோட முடிச்சுக்குவோம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா?